தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டிற்கு இடத்தை தேர்வு செய்து கொண்டிருப்பதாகவும், இடத்தை தேர்வு செய்த பிறகு மாநாடு குறித்த அறிவிப்பு வெளியிடப்படும் என்று நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் தேசிய செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கோவையில் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை தெற்கு மாவட்ட தலைவர் விக்கி இல்ல காதணி நிகழ்ச்சியில் அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கலந்து கொண்டார். விழாவில் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக இலவச நடமாடும் உணவு வாகனத்தை தமிழக வெற்றிக் கழக தேசிய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏழு வீடுகள் கட்டி கொடுத்துள்ளதாக கூறிய அவர், கோவை தெற்கு மாவட்டத்திலேயே இரண்டு வீடு கட்டுவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டிற்கு இடத்தை நாங்கள் தேர்வு செய்து கொண்டிருப்பதாகவும், இடத்தை தேர்வு செய்த பிறகு எங்கள் தலைவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அவர் எந்த இடத்தை தேர்வு செய்வாரோ அது குறித்து அறிவிக்கப்படும் என்றும் கூறினார். முன்னதாக விரைவில் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் எனவும் தெரிவித்தார். நீட் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பான கேள்விக்கு எங்கள் தலைவருடன் கலந்து ஆலோசித்து அதற்குண்டான விவரங்களை தெளிவாக கூறுவோம் என்றும் பதிலளித்தார்.
கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக தளபதி வீடில்லா திட்டத்தின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் இன்று ஒருவருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய நிர்வாகிகள். அதை திறந்து வைத்து இது மாதிரி இப்போ பார்வையிட போகிறேன். நேற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல வந்து பொள்ளாச்சியில் வந்து கழிவறை கட்டி கொடுத்திருந்தார்கள். இதுமாரி பல்வேறு தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி பல்வேறு உதவிகளை மக்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில்
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவங்க ஏதாவது போட்டி
அதை உங்களுக்கு நாங்கள் தெளிவாக தளபதி அவர்கள் வந்து அறிக்கையிலேயே அந்த இதுலேயே கட்சி ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டாரு, எங்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொண்டர்களோட வியூகம் எப்படி இருக்கும்? தலைவர் சொன்னது
அது எல்லாமே எழுச்சியாக இருக்குது, எல்லாருமே நல்லா செயல்படுறாங்க. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி தராங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏழு வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. இவங்களே வந்து தெற்கு மாவட்டத்திலேயே அவர் விக்கி அவர்கள் இன்னும் ஒரு ரெண்டு வீடு கட்டுவதற்குண்டான ஏற்பாடுகள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் செய்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
இதே போல மத்திய மாநில அரசுல பல்வேறு பிரச்சனை இருக்கு. நீட் பிரச்சனை இருக்குது. அதே போல கோவையை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டி ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்குது. டெக்ஸ்டைல் செக்டர் நிறைய ப்ராப்ளம் இருக்கு. உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
எல்லாமே நாங்கள் கலந்து ஆலோசித்து எங்கள் தலைவரிடம் கலந்து ஆலோசித்து அதற்குண்டான இதை வந்து நாங்கள் தெளிவாக சொல்வோம்.
தலைவரோட சுற்றுப்பயணம் ஏதாவது இந்த
அது
மாநாடு தொடர்பான தொடர்ச்சியான அது கேட்டே இருக்கிறாங்க. எல்லா எல்லா ரசிகர் தரப்புலையுமே கட்சி கட்சி தரப்புலையும் கேட்டே இருக்கிறாங்க.
எது மாநாடுக்கு இடத்த வந்து நாங்கள் தேர்வு செய்து கொண்டு இருக்கிறோம்.
மாநாடு தொடர்பாக மாநாடு எப்ப கேட்டு.
அந்த இடம்லாம் பார்த்த பிறகு தளபதியுடைய கவனத்துக்கு அவருடைய கவனத்துக்கு எடுத்துட்டு சென்று அவர் எந்த இடத்த வந்து சூஸ் பண்றாரோ அது எல்லாமே மிக விரைவில் அதெல்லாமே
நான் கட்சி பொறுப்பு பதவிகள் எப்படி நான் வழங்கப்படும்?
இப்ப தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, படத்துல மறுபடியும் நடிக்கணும், ஆனா கட்சி இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க.
நியமிக்கப்படும்.
அவரோட நிலைப்பாடு?
ஓகே.